Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா EB bill ரிலேட்டடான வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரதர் எங்கள் வீட்டில் வந்து EB bill அந்த டேட் வந்து முடிஞ்சிருச்சு, அதாவது பே பண்ணுற டேட் வந்து முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி எனக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள். நான் வந்து EB office போய் தான் அது வந்து பே பண்ணணுமா, இல்லை எவ்வளோ பெனால்ட்டி நான் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒவ்வொரு நபருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக நீங்கள் வந்து பே பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் உங்களுடைய EB bill கடைசி டேட்டு முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும், அது எங்கே போய் பே பண்ணணும், இல்லை வீட்லேயும் மொபைல் ஃபோன் மூலியமாகவே பண்ணலாமா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டடான வீடியோஸ்லாம் உங்கள் மொபைலில் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எவ்ரி 2 மந்த்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வந்து EB bill வந்து ஜென்ரேட் ஆகும். இது வீடாக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியல் உங்களுடைய கடைகளாக இருக்கட்டும், 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம தமிழ்நாட்டில் வந்து EB bill வந்து ஜென்ரேட் ஆகும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி டேட் வந்து மே வந்து 11ஆம் தேதி ஆயிடுச்சு. மே 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா முடியறதுக்கு முன்னாடியே சில பேர் வந்து கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி பேடிஎம் இதில் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி வந்து கூகுள் பே மூலியமாக நீங்கள் வந்து ரீசார்ஜ், அதாவது EB bill வந்து பே பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அதில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதாவது UPI ID மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணிடுவீங்க. அது வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இருந்தாலும் நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த TNEB இந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் பே பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. கரெக்டாக பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகாமல் கரெக்டாக உங்களுக்கு வந்து போய் சேர்ந்துடும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து மே 11ஆம் தேதி ஆகுது. இந்த இடத்துல பாருங்கள், மே 11ஆம் தேதி. ஸோ மே 10ஆம் தேதி உங்களுக்கு வந்து பில் வந்து லாஸ்ட் டேட்டு. அப்போ நீங்கள் மே 10ஆம் தேதி ஒரு ஈவினிங் போல் ஒரு கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ பே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நெட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட் ஆகி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேமெண்ட் வந்து என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸுக்குள்ளே ஒன்று உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த TNEB அவங்க அந்த சைடுக்கு போயிடும். அப்போ மறுநாள் தான் மே 11ஆம் தேதி தான் உங்களுக்கு வந்து போகும். அப்போ வந்து லாஸ்ட் டேட் உங்களுக்கு வந்து முடிஞ்சு போச்சு. அந்த டியூ டேட்டை முடிஞ்சு அப்போ நீங்கள் மறுபடியும் ஃபைனோட வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து தேர்ட் பார்ட்டி ஆப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறது. இதுதான் எங்கள் வீட்டுக்கு நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தேர்ட் பார்ட்டி ஆப்னா என்ன அப்படின்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேபால் இந்த மாதிரி பேடிஎம் இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுவாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க நெட் பேங்கிங்கில் வந்து பே பண்ணுவாங்க மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி. அப்படி பண்ணுறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபெயிலியர் ஆகும்போது நீங்கள் வந்து ஒரு சில சிக்கலில் மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது டேரெக்டாக நம்மளுக்குன்னு சொல்லிட்டு வெப்சைட் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க, TNEBக்குன்னு சொல்லிட்டு தனி வெப்சைட்டு. அதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எவ்ரி 2 மந்த்துக்கு ஒரு தடவை வந்து பே பண்ணுறது. இப்போது நம்ம வந்து டாபிக் உள்ள வரலாம். லாஸ்ட் டேட்டு, உங்களுடைய பில்லு டேட்டு முடிஞ்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு டேட் முடிஞ்ச இருக்கக்கூடிய ஒரு இபி வீட்டுக்கு நம்ம வந்து இபி பில் வந்து பே பண்ண போகிறோம் ஒரு வீட்டுக்கு. சரிங்களா? லைவாக உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஎன் கவர்மெண்டோடைய இபி வெப்சைட் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வரும். tnebnet.org அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல குயிக் பேமெண்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் பேமெண்ட் கேட்வேல உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கஸ்டமருடைய ரீஜனல் கோடோட உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களோட EB number last 4 digit மட்டும் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணக்கூடாது. உங்களுடைய ரீஜனல் கோடோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் இருக்கும், 9 டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல now your consumer நம்பர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய இபி பில்லுலையுமே ஆல்ரெடி நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த நம்பர்லேயே இருக்கும். அந்த இபி பில்லையும் மேலே கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். உங்களோட ரீஜனல் கோடு எதுன்னு தெரியல அப்படின்னா now your regional அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து கிடைக்கும். நீங்கள் அதையுமே தேடி பார்த்துக்கிற முடியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இபி பில்லோட நம்பர் 9 டிஜிட் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். அப்படியே என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடையும் கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நான் கேப்சா கோடு என்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து உள்ளே போக முடியும். இந்த இடத்துல குயிக் பே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எவ்வளோ நீங்கள் ஃபைன் போட்டு கட்டணும், எவ்வளோ உங்களுக்கு இபி பில்லு வந்திருக்கு, எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல தெளிவாக வந்து ஷோ ஆகும். நீங்கள் அது போல் வந்து ஈஸியாக கட்டிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும், ஒரு இபி நம்பர் நான் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணியிருக்கேன். இந்த இபி பில்லுக்கான லாஸ்ட் டேட்டு வந்து மே 6ஆம் தேதியோட முடிஞ்சு. ஓகேங்களா? பில்லுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 682 ரூபா. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டியூ அமௌண்ட் வந்து 582 ரூபா தான் உங்களுக்கு வந்தது. இது ஏன் வந்து 682 ரூபான்னா டேட் வந்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி டேட் வந்து நல்லா கவனிக்கணும், மே 11ஆம் தேதி ஆகுது. இது மே 6ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. பே பில் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களுக்கு ஷோ ஆகும். எவ்வளோ பெனால்ட்டி போட்டு நீங்கள் வந்து ஃபைனோட பே வந்து பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல காமிக்கும். இதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வந்து பே பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்களும் சரி, படிக்காதவங்களும் அன்எஜுகேட் பீப்புளும் சரி, இப்போ ரீசெண்டாக இபி ஆஃபீஸ் போயிருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கிறாங்க. அப்படி லைனில் நிற்கணுங்கிற அவசியமே நம்மளுக்கு வந்து கிடையாது. ஏன்னா இப்போ வந்து வெயில் காலம் ஆயிடுச்சு, எதுக்கு நம்ம வெளியில் போயிட்டு அலையணும்? டேரெக்டாக என்ன தான் நம்ம இபி பில் டேட்டு முடிஞ்சாலும் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த TNEB இந்த வெப்சைட் மூலியமாக நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டேட்டு டியூ டேட்டு முடிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வந்து ஃபைன் போடுவாங்க. இப்போ நேற்று தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு, அதாவது உங்களுக்கு இபி பில் அமௌண்ட் பே பண்ணுறது லாஸ்ட் டேட் வந்து நேற்று தான் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு மறுநாள் வந்து பே பண்ணாலும் 100 ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணி தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சேர்த்து பெனால்ட்டி அந்த ஃபைனோட உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் ஆட் ஆகும். நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு, சிசி அமௌண்ட்டு, ரவுண்ட் ஆஃப் உங்களுக்கு எல்லாமே GST number எல்லாமே போக உங்களுக்கு டோட்டலாக அமௌண்ட் வந்து எவ்வளவோ அதை நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும். 560 ரூபா உங்களுக்கு நார்மல் அமௌண்ட்டு. இது எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 682 ரூபா டோட்டல் அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து காட்டுது. இப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ATM card, debit card, credit card அது மூலியமாக நீங்கள் நெட் பேங்கிங் மூலியமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்காங்க. தயவுசெய்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும்னு நினச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து நம்ம பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.